Welcome to my channel Crownparadise. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு அசத்தலான raalmurungakaikulambu எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இறால் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி முருங்கைக்காய், அப்படி இல்லைன்னா கத்திரிக்காய் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா அசத்தலான டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நெல்லிக்காய் சைஸில் நான் புளியை வந்து 1 ஹவராக நான் வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, ஆனோ நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்க்க போகிறோம். நான் இப்போ நல்லா ஒரு பெரிய பழுத்த தக்காளியும் நல்லா இந்த மாதிரி கையால் மசிச்சு விட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆனத்தில் வதக்க வேணாம். இந்த மாதிரி கையால் மசிக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். அது கூடவே மஞ்சத்தூள் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள், அது கூடவே உப்பு சேர்த்து எல்லாத்தையும் வந்து கரைச்சி வச்சுக்கலாம். இப்போது நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் நார்மல் எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கோங்க. புளி ஆனோம் அப்படின்னாவே நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், கூடவே வெந்தயம், அப்புறம் 4-5 பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 4-5 கருவேப்பிலை கொத்து சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். நல்லா வந்து உங்களுக்கு வெந்தயம், அந்த நல்லெண்ணெய் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா வீடே வாசமணமாக இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா சுருங்கி வந்தபோது நான் கொஞ்சோண்டு கறி வடகம் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான். கறி வடகம் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நான் கறி வடகம் சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வதக்கி விட்டுட்டேன். இப்போது நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வந்து எண்ணெயிலேயே நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போது நான் இறால் எடுத்திருக்கேன். இறாலை நான் ஏற்கனவே மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு நான் லைட்டாக பரட்டி வச்சுருந்தேன். நீங்கள் பிரட்டாமல் வச்சுருந்து நீங்கள் அப்படியே இறால் சேர்த்தாலும் நல்லது தான். நான் கொஞ்சம் டேஸ்ட் எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பரட்டி அதை வந்து இப்போ இது கூடவே நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போது நான் முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் முருங்கைக்காய் இல்லைன்னா கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கோங்க. நான் முருங்கைக்காயையும் நல்லா தோலெல்லாம் சீவிட்டு எனக்கு வேணுங்கிற சைஸுக்கு கட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா அந்த எண்ணெயில் இறால் கூட நல்லா வந்து வதக்கிக்கலாம். இறால் வந்து சீக்கிரமாக வேகக்கூடியது. ஸோ அதனால் வந்து ரொம்ப வதக்கணும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி முருங்கைக்காவும் சீக்கிரம் வெந்துடும். அதனால் புளியை வந்து இந்த ஸ்டேஜ்லேயே நான் ஊற்றிட்டு மேற்கொண்டு எனக்கு எந்த அளவுக்கு ஆணை வேணுமோ ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்ல வீடே உங்களுக்கு வந்து மணக்கும். இந்த ஸ்டேஜில் வெறும் தேங்காய் கூட லைட்டாக பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சி அதையும் இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப சேர்த்துக்கல, ஒரு 2-3 ஸ்பூன் அளவு தான் நான் சேர்த்துட்டு அதையும் லைட்டாக கலக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணியும் கரைச்சி ஊற்றி அதையும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் நான் வந்து கொதிக்க விட்டேன். அவ்வளோதான். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு முருங்கைக்காவும் இறாலும் வந்து வெந்திருக்கும். ஸோ அதனால் லைட்டாக வந்து கொதிக்க விட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான இறால் முருங்கைக்காய் ஆணம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா அசத்தலான டேஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் நீங்கள் எகெயின் அண்ட் எகெயின் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள்.